செல்லக்குட்டீஸ், இது பாருங்கள், பியூட்டிஃபுல்லான என்னோட சீட் க்ரோன் ஹைப்ரிடு. இது வந்து நான் எல்லோவாக வரும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா இது வந்து அழகான ஒரு ஒயிட்டில் ஒரு பிங்க் விளிம்பு இப்படி வந்து சூப்பராக வந்திருக்காங்க. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் இயர் கிராஃப்ட் பண்ணி கொடுப்போம். இதுக்கு பேர் வச்சாச்சு, கீழே இருக்குது அதோட பேர் எழுதியிருக்கேன், அப்புறமா காமிக்கிறேன். நல்ல ஹைட்டு. ஸோ சூப்பர் சயான் நம்ம வந்து இதை கிராஃப்ட் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் நம்மளோட மதர் பிளான்ட். ஸோ இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி சேலுக்கு கொடுக்க போகிற பிளான்ஸு. மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, என்னடா அது அப்படின்னு நினச்சா இது வந்து எல்லாமே பெரிய பெரிய 4-5 years old root stock plus வந்து பிளான்ட்டு கிராஃப்ட்டுமே 4-5 years old big plants. அதில் உள்ள பூக்கள் தான் பாருங்கள், நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், பியூட்டிஃபுல் இண்டிகோ கிளேஸ், சரியான சூப்பர் இண்டிகோ கிளேஸ். ஐயோ சிஸ்டர், நான் சேலுக்கு மொபைலில் வந்து கேட்குறேனே, ஆனால் நீங்கள் பதிலே சொல்லலையே, எப்போ சிஸ்டர் சேலுக்கு இதெல்லாம் போட்டீங்க, என்ன சிஸ்டர்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு நான் சொல்கிறது என்னென்னா, பேர் ஊர் பின்கோடோட நீங்கள் மெசேஜ் வச்சிங்கன்னா, பேர் ஊர் கூட போதும்ப்பா, பேர் உங்களோட ஊர் அது மட்டும் போதும். இதெல்லாம் சீடு போட்டு வந்தப்போ அந்த ஹைப்ரிடைசருக்கு எவ்வளோ ஒரு சூப்பரான சந்தோஷம் இருந்திருக்கும்ல, சீடு போட்டு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பிங்க் கார்னேஷன் தான் இது. அப்புறம் இது வந்து ரெட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வரக்கூடிய இது. இதெல்லாம் பிளான்ட் சைஸை பாருங்கள். இதெல்லாம் மழை வெயிலுக்கு ஒன்றுமே ஆகாத சூப்பரான ஒன்று. இன்னொன்று நம்ம சாஃப்லெல்லாம் ரொம்ப நேரம் இதை வந்து நம்ம சோக் பண்ணி அந்த மாதிரி இது பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ அதனால் பயம் கிடையாது. இங்கே பாருங்கள், பியூட்டிஃபுல். இவங்க எல்லாமே சேலுக்கு இருக்காங்க இன்றைக்கி. இதெல்லாம் என்ன பண்ணுவேன்னா, வாட்ஸ்அப்பில் ஆல்ரெடி சேவ் ஆகியிருக்காங்கல்ல நம்மளோட தங்கங்கள், அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோன்னா வாட்ஸ்அப்பில் டக்கு டக்குன்னு கோட் நம்பர் போட்டு நம்ம சேல் போட்டுருவோம், அவங்க வாங்கிடுவாங்க. பட் வெளியிலேருந்து வரவங்களுக்கு என்ன இருக்குது சேலுக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். வா, பியூட்டிஃபுல் வயலட்டுங்க பாருங்கள். இந்த கலர்லாம் வந்து அடினியம் ரோஸ் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து முதலே காமிச்சோலாம் அந்த மாதிரி உள்ளது தான். இது வந்து ஒரு ரெட்டில் வயலட் அவுட்லைன் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஃபயர் ஆஃப் லவ் மாதிரி இருப்பாங்க அந்த வெரைட்டி. இவங்க பாருங்கள், இதுவும் வந்து ஒரு பர்பிள்லே இப்படி இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு வருவாங்க நடுவில் இந்த மாதிரி ஒரு அடுக்கு இவங்க. அடுத்து இவங்க வந்து பியூட்டிஃபுல் நம்மளோட சுவாசிக்கம் தான். சுவாசிக்கம் பியூட்டிஃபுல் சுவாசி பிளான்ட் ஹைட்டை பாருங்கள், எவ்வளோ பெருசு, கிராஃப்ட் எவ்வளோ பெரிய ஓல்டு கிராஃப்ட்டு, எவ்வளோ ஒரு சூப்பர்வான பிளான்ட்டு பாருங்கள். நல்ல ஹெல்தி சூப்பர் பிளான்ட்டு. இதெல்லாம் அப்ரூட் பண்ணி வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி நம்ம கொடுக்குறத 1 வீக் மட்டும் நம்ம உண்டி வச்சு நிழலில் 1 வீக் ஆர் 10 டேஸ் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்ட் சன்லைட்டில் வந்து வச்சிடலாம். பியூட்டிஃபுல் சுவாசிக்கம். அங்கே பாருங்கள், இந்த அழகியை பாருங்கள், இது ஒரு பியூட்டிஃபுல் அழகி. கிட்டத்தட்ட இது பார்க்க ரங் நீரான் அந்த மாதிரிக்கு இருக்குது, பட் அதுவான்னு தெரியலை எனக்கு. இது ஒரு அழகி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தா இந்த ரெட்டுலேயே சூப்பர் ரெட்டுலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வேவியாக இருக்குது. இது பாருங்கள் எப்படி இருக்கணும், பிரைட் ரெட்டில் இது ஒன்று. அடுத்து இவங்க எல்லோ ரெட் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு பேர் வச்சுருக்கேன். ஆக்சுவலி இது வந்து லியோங் சோம்ராட் அப்படிங்கிற தான், லாங் சோம்ராட் அப்படிங்கிற பியூட்டிஃபுல் வெரைட்டி. வா, இது பாருங்கள், ஸோ ஸ்வீட், அழகாக இருக்குது.
இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது சிங்கிள் பெட்டலில். அடுத்து இவங்கெல்லாம் காமிச்சிட்டுன்னு நினைக்கிறேன், இந்த ஃபயர் ஆஃப் லவ் மாதிரி இருப்பாங்களே இவங்க. இதுவுமே நம்ம சீட் போட்டு வந்த சீட் க்ரோன் அழகி தான். இவங்களுக்கு பேர் என்ன வைக்கிறதுன்னு சொல்லி கேட்டு நிறைய பேர் பேர் சூஸ் பண்ணல, சூப்பர் பேர் சூஸ் பண்ணியாச்சு. ஏன் இவ்வளோ நாள் தாழ்த்துற நேரம் அப்படின்னா, இதை வந்து நான் கிராஃப்ட் பண்ணி அதை வந்து அந்த பேர் அது ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன் தங்கங்களா, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த மாதிரி இவங்கெல்லாம் சீடு போட்டு சீடு கொடுத்துட்ருக்கப்போ இவங்கெல்லாம் எப்படி எப்படிலாம் பூக்க போகிறாங்களோ அப்படின்னு அப்படி ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இதுலேருந்து வர சீடெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த அழகியவும் சொன்னேன் நான், பார்க்கலாம். ஸோ நம்மளோட பிங்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூஸ் இந்த பாருங்க, ஒத்த கண்ணா சீடு, இந்த பக்கம் ஒரு ஒத்த கண்ணா சீடு இப்படி கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட சீட்ஸ் நிறைய நம்ம போட்டு வச்சுருக்கோம். இவங்க எல்லாமே என்னோட சீடு க்ரோன் தான், நல்ல சீட்ஸ் போட்டு வச்சுருக்கவங்க. இதில் நான் பேரே போட்டிருக்கேன். என்ன தெரியுமா, நான் வாங்கின மதர் பிளான்ட் வாங்கின ஒருத்தவங்களோட பேர் இது, எம்சி சீட்ஸ் அப்படின்னா அந்த எம்சிங்கிறது அவங்க பேர், அதோட சீட்ஸு. அந்த பிளான்ட்டை வேணால் மதர் பிளான்ட்டை காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. அதோட இது சரி வளர்ந்து வர ரொம்ப ஒரு வருஷம் ஆச்சு நான் அந்த இடத்துல இந்த சீட் போட்டு. பட் நான் என்ன தப்பு பண்ணேன்னா, நான் ரீபாட் பண்ணாமலே விட்டுட்டேன் இதை. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஹார்ட் ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். பட் இது மல்டிபிள் பிரான்ச்சஸ் சூப்பராக அங்கே பாருங்கள் மெச்சூரிட்டியை வந்துட்டுருக்காங்க. பூக்கும்போது பண்ணிக்கலாமேன்னு சொல்லிட்டு இவங்க எப்படி பூக்குறாங்கன்னு பார்க்கலாம். என்னென்னா ஒரு நேர்த்தியாக நான் பண்ணினது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து நல்லா கரெக்டான நேரத்தில் சீட் போட்டு இப்போ அழகாக வந்து இவங்களை காப்பாற்றி ஒரு சீடு கூட இவங்களை விடாமல், சைஸஸ் வேணால் இப்படி அப்படிமா இருக்கலாம். அங்கே பாருங்கள், சைஸஸ் வேணால் இப்படி அப்படிமா வந்து இருக்கலாம். ஆனால் இவங்களை யாரையுமே நான் மிஸ் பண்ணல. அந்த வகையில் எனக்கு சந்தோஷம். இன்னொன்று, கரெக்டான நேரத்தில் அவங்க வந்து அவங்கள ஹார்ட் ப்ரூன் பண்ணி என்ன பண்ணிட்டேன் நான், பிரான்ச்சஸும் அடுக்கி வச்சுட்டேன். ஸோ சீட் க்ரோனாக இவங்க என்னென்ன பூக்க போகிறாங்கன்றதை பார்க்குறது தான் நம்மளோட அடுத்த வேலையாக இருக்கும். இவங்களோட மதர் எப்படி இருக்காங்கன்னு காமிச்சிடுறேன். இந்த எம்சி இது வந்து பார்த்திங்கன்னா மழைக்கு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தூக்கி வைக்கணும்னு சொன்னல, ப்ரிஷியஸ் இதெல்லாம் அப்படி தூக்கி வச்சது தான். இங்கே வந்து நிழல் தான் இருக்கும், வெயில் ரொம்ப இருக்காது. அதோட ஒரு இது பாருங்கள், பூ வரவு ரொம்ப ரொம்ப கம்மியாக. ஏன்னா இதெல்லாம் வந்து நாக் டாட் அப்படி பூக்கக்கூடிய வெரைட்டி, எப்படி போயிருக்கு, ஒரு பூ கூட இல்லாமல் எப்படி இருக்குது. ஆனால் ஷைனிங்காக செடி சூப்பராக வளருது, நல்லா இருக்குது. மழைக்கு கிளைக்கு எதுக்கும் அடி வாங்காமல் இருக்குது, அது பெரிய சந்தோஷம். இதுவும் சீட் க்ரோன் தான், இதுவும் அந்த எம்சிஎஸ் தான். அங்கே பாருங்கள், எம்சிஎஸோட இங்கே பாருங்கள் சீட்ஸ் தான். இதில் நான் இது என்ன பண்ணேன்னா, நான் வேணுக்குனே வந்து ஒரு ஸ்டடி மாதிரி என்ன பண்ணேன்னா, நானே சிலதெல்லாம் பண்ணி பார்ப்பேன். அதில் ஹார்டு ப்ரூன் பண்ணி வச்சதில் ஒரு இது வருது, சிலதில் 2 வருது, சிலதில் 3 வருது. இதை வந்து நான் ஹார்டு ப்ரூனே பண்ணலை. இதே மாதிரி பெருசாக வரக்கூடியது தான். ஆரம்பத்தில் நான் பண்ண தவறுகளில் இதெல்லாம் ஒன்று, ஹார்ட் ப்ரூன் பண்ணாமலே அப்படியே விட்டு வச்சுருப்பேன் பாருங்கள். அந்த மாதிரி இதெல்லாம் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி, ஒரு செடியை மட்டும் ஹார்ட் ப்ரூன் பண்ணாமல் அப்படியே விட்டுறலாம் அந்த சீட் க்ரூனில், இதெல்லாம் ஹார்ட் ப்ரூன் பண்ணி வைப்போம், எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி விட்டது தான் இது. இது ஒரு தொடர்ந்து அப்டேட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீடியோஸில் வரும். ஸோ தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதுதான் அந்த எம்சியோட மதர் பிளான்ட்டுங்க, பார்த்துக்கோங்க. இது இன்னும் அழகாக நிறைய சூப்பராக பூக்கும். இந்த சீடு தான் நம்ம வந்து அதுக்கு எடுத்து போட்டோம், ரைட்டா?
இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சீட் க்ரோன் நம்மளோட பியூட்டிஃபுல் ரெட்டு தான். அம்மா, இந்த ரெட்டை வந்து என்னால் எக்ஸ்பிளைனே பண்ண முடியலப்பா. இது எப்படின்னு கேட்டால் என்னோடய ஆசை வந்து என்னென்னா, இதை வந்து ஆக்சுவலி நான் ஹார்ட் ப்ரூன் பண்ணேன். ஓகே, இந்த சீட் க்ரோன் பிளான்ட்டை ஹார்ட் ப்ரூன் பண்ணேன், கண்ணா பின்னான்னு வெடிச்சிருக்காங்க. ஹார்ட் ப்ரூன் பண்ண அந்த பீஸை வந்து பார்த்திங்கன்னா இங்கே உண்டி வச்சுருக்கேன். சீட் க்ரோனில் வந்ததில்ல, அதனால் அந்த ஹார்ட் ப்ரூன் பண்ண அந்த பீஸ் எடுத்து இங்கே உண்ணேன். இதில் என்ன பெரிய ஒரு பெரிய மிரக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீஸு பீஸ் பீஸாக வந்திருக்கு நிறையா. அங்கே பாருங்களேன். ஆட கடவுளே, இவ்வளோ பிளெஸ்ஸிங்ஸா! இங்கே பாருங்களேன். சரி, இது கடவுள் நினச்சா மட்டும்தான்ப்பா இதெல்லாம் தர முடியும்ல, இயற்கை இல்லை. நம்ம நினச்சாலாம் ஒன்றுமே நடக்கிறதுக்கு இல்லை. நான் நார்மலாக உண்டி வச்சேன், இது எனக்கு பெரிய சந்தோஷம். ஐயோ, அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. இங்கே பாருங்களேன், அதுவும் இந்த வெயிலுக்கு அதுக்கும் இந்த bright red really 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 அவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் நடுவில் பார்த்தீங்கன்னா இப்படி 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 இந்த ஷேப்பெல்லாம் இப்படி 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 வந்து, ஐயோ இது எப்படி சொல்கிறதுனே தெரில. அப்படி ஒரு பிரைட் ரெட். இதை எப்படி கம்பேர் பண்ணுறது? ஆர்டீரியல் பிளட்டுன்னு சொல்லுவோமா, எப்படி சொல்ல? அதுதான் பிரைட்டாக அப்படி இருக்கும். இந்த ஏபிஜி எடுக்கும்போது பார்த்துருக்கேன் நான், அப்படி வரும் அப்படியே, அது மாதிரிக்கு இருக்குது. இங்கே பாருங்களேன், அப்படிதாங்க இருக்குது. எனக்கு இது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. இதை வேறு எது கூட ஒப்பிடலாம், எனக்கு ஒப்பிடுறதுக்கு தெரியல. ஒரு மாதிரி பிரைட் ரெட், பிரைட் ரெட், பேசுறதுக்கு பிரைட் ரெட்டுன்னு பேர் வச்சுருவோமா? இன்றிலிருந்து நீ பிரைட் ரெட் என்று அழைக்கப்படுவாய். Bright red, bright red, bright red. Okay, அது இருக்கு. ராமா அப்படின்னு இருக்கேன் என் வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம். அப்படிதான் பேசுவேன் நான். எனக்கு வந்து மூழ்கிட்டேன்னு வச்சுக்கோங்க இதுக்குள்ளே, நான் என்ன பேசுகிறேன்னு எனக்கே தெரியாது, அப்படி பேசிகிட்டு இருப்பேன் நான் இந்த செடி கூட. இது இப்போ இதை கேட்டுட்ருக்கோம், இதான் கொஞ்சம் உனக்கு தெரியும், உனக்கு கொஞ்சம் அப்படின்றது உனக்கு தெரியுமா, உனக்கு கொஞ்சம் நீ ஏன் இவ்வளோ அழகாக இருக்க, ஏன் இவ்வளோ அழகாக இருக்க சொல்லு, அப்படியே பிச்சு தூக்கி கொச்சக்கி போட்டுடலாமான்னு இருக்கும். இந்த பேபிஸை சிலது அப்படி தான் பிங்கியாக ஒரு மாதிரி பொத்து பொத்து பொத்துன்னு இருக்குங்களா, அதுங்களெல்லாம் அப்படி தான் கொச்சக்கி போட்டுடலாமான்னு இருக்கும். அப்படி இருக்குது இது அழகு. அழகுல மயங்கிட்டேன் போ. ஸோ அதுதான் இந்த சீட் க்ரோன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எப்படா பூக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு இது. ஸோ இந்த இடத்துல ஹார்ட் ப்ரூன் பண்ணது என்னாச்சு, ஏன்னா இது 1.5 இயர்ஸ் ஆச்சு இந்த பிளான்ட்டு. இதுலேயே சீட் க்ரோன் நமக்கு வந்து வேறு வேறெல்லாம் வந்துருந்துச்சு, அதெல்லாம் கூட எடுத்து வேறு வேறு இடத்துல வச்சுருக்கேன். அந்த ரெட்டெல்லாம் வேறு, அந்த ரெட்டெல்லாம் வேறு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நான் கம்பேர் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு நான் பாட்டுக்கு ஒரு பிரைட் ரெட்டுன்னு பேர் வைக்க முடியாது. ஏன்னா இது நம்மளோட சீட் கிடையாது. நான் ஒரு இடத்துல சீடு வாங்கி போட்டது அவங்க நேம்டு வெரைட்டி தான் சொல்லி சீடு கொடுத்தாங்க. ஸோ அதில் ஏதாவது ஒரு இது இது கூட கம்பேர் ஆகி, ஏன்னா நிறைய கலர்ஸ் வாங்கினேன், அதில் பூத்தது எல்லாமே ரெட்டு தான், ஆனால் வித் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெட்டு. அந்த ரெட்டில் இது எது ஒத்து போகுதுன்னு நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஏதோ என்னோட சீட் க்ரோன், ஐயோ அதோட பேரே கடைசி வரை சொல்லவே இல்லை பாருங்கள். இருங்க வரேன். ரெயின் லில்லிஸ் வேறு எனக்கு அப்படியே அழைக்குது. அப்படி அந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த ஒரு அடினியமுக்கு நான் வச்சுருக்க பேர் வந்து ஒயிட் லக்கி அப்படின்னு வச்சுருக்கேன். இது வந்து பிங்க் ஆக்டோபஸ் தங்கங்களா, ஒயிட் லக்கி அப்படின்னு வந்து பேர் வச்சுருக்கேன். பேர் பிடிச்சிருக்கா அடினியமுக்கு ஒயிட் லக்கி. கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன் பாருங்கள். Happy gardening.